Praise the Lord. நீங்க அற்பமா எண்ணப்படுறீங்களா? God bless you. ஏன்னா உங்களுக்கு 3 ஆசீர்வாதம் வரப்போகுது. என்ன ஆசீர்வாதம்? நீங்க அற்பமா எண்ணப்படுறத கர்த்தர் பார்ப்பார். பார்த்து அற்பமா எண்ணப்பட்ட உங்களுக்கு ஆசீர்வாதத்தின் கதவை திறப்பார். யார் உங்களை அற்பமா எண்ணினாங்களோ அவங்களுக்கு ஆசீர்வாதத்தின் கதவை அடைப்பார். நம்பர் 2, 4 தலை உயர்வை உங்களுக்கு கட்டளையிடுவார். யாருக்கு முன்னாடி? யார் உங்களை அற்பமா எண்ணினாங்களோ அவங்களுக்கு முன்னாடி. நம்பர் 3, யார் உங்களை அற்பமா எண்ணினாங்களோ அவங்க உங்களை பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு கர்த்தர் கிருபை செய்வார், கிரியை செய்வார். எப்படின்னு கேக்குறீங்களா? எடுத்துக்கொள்ளலாம். ஆதியாகமம் 29ஆம் அதிகாரம் 31 தொடங்கி 35 முடிய. லேயாள் அற்பமா எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். ராகேலோ மலடியா இருந்தாள். நம்பர் 1, ராகேலுடைய ஆசீர்வாத கதவு மூடப்பட்டது, மலடியா இருந்தாள். லேயாளுக்கோ கர்ப்பம் தரிக்கும்படி ஆசீர்வாதத்தின் கதவு திறக்கப்பட்டது. நம்பர் 2, 4 தலை உயர்வுன்னு சொல்லியிருந்தால 32ஆம் வசனம் பாருங்க. 32ஆம் வசனத்துல கர்த்தர் முதல் பிள்ளையை கொடுக்கிறார், ரூபனை கொடுக்கிறார். கர்த்தர் எந்த காரணத்தினால் லேயாளுக்கு அவங்களை கொடுத்தாங்க அப்படிங்கிறத அறிந்திருந்தாங்க. கர்த்தர் என் சிறுமையை பார்த்தருளினார், இந்த காரணத்தினால் கர்த்தர் கொடுத்தார் அப்படிங்கிறத அறிந்திருந்தாங்க. 33ஆம் வசனத்துல கர்த்தர் இரண்டாம் குழந்தையை கொடுக்கிறார், சிமியோனை கொடுக்கிறார். கர்த்தர் எந்த காரணத்தினால் கொடுத்தார் அப்படிங்கிறதையும் அறிந்திருந்தாங்க. நான் அற்பமா எண்ணப்பட்டதை கர்த்தர் கேட்டருளினார், அதனாலே கொடுத்தார் அப்படிங்கிறத அறிந்திருந்தாங்க. 34ஆம் வசனத்துல மூன்றாம் குழந்தை, மூன்றாம் ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கிறார், லேவியை கொடுக்கிறார். கர்த்தர் எந்த காரணத்தினால் கொடுத்தாருங்கிறது அவங்களுக்கு தெரியல. 35ஆம் வசனத்துல நான்காம் குழந்தையை கர்த்தர் கையில் கொடுக்கிறார், யூதாவை கொடுக்கிறார். கர்த்தர் எந்த காரணத்தினால கொடுத்தார் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. அதனால அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க? இப்பொழுது கர்த்தரை துதிப்பேன். காரணமே தெரியல. பிரதர் ஆர் சிஸ்டர், அற்பமா என்ன பண்றீங்களா? உங்களுக்கு ஒரு வெரி குட் நியூஸ். கர்த்தர் 4 தலை உயர்வுகளை வைத்திருக்கிறார். 2 தடவை உயர்த்தும் போது காரணம் தெரியும். மிச்ச 2 தடவை கர்த்தர் ஏன் உயர்த்துறாருங்கிறது காரணமே தெரியாது. ஆதியாகமம் 30ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் தெளிவா சொல்லுது, ராகேல் லேயாளை பார்த்து பொறாமைப்பட்டாள். அப்போ ஒருத்தரால அற்பமா எண்ணப்பட்டா, நம்பர் 1, அவங்க ஆசீர்வாத கதவு அடைக்கப்படும், உங்க ஆசீர்வாத கதவு திறக்கப்படும். நீங்க 4 தடவை கர்த்தரால உயர்த்தப்படுவீங்க, அவங்க உங்களை பார்த்து பொறாமைப்படுவாங்க. இப்போ 10 பேரால நீங்க அற்பமா எண்ணப்பட்டா, இந்த 3 ஆசீர்வாதங்கள், step 1, step 2, step 3 into 10 times கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you.